India New Zealand இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தான நிலையில் இந்த ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கும் பரஸ்பர நன்மை பயக்கும் என இரு நாட்டு பிரதமர்களும் கூட்டாக அறிவித்துள்ளனர். இது தொடர்பாக பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்தியா நியூசிலாந்து உறவுகளுக்கு இது ஒரு முக்கியமான தருணம் என்று கூறியுள்ளார். இந்தியா நியூசிலாந்து சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் நிறைவடைந்ததை தொடர்ந்து தனது நண்பர் பிரதமர் கிறிஸ்டோபர் லக்சனுடன் உரையாடியதாக பிரதமர் தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ஒன்பதே மாதங்களில் முடிவடைந்த இந்த வரலாற்று மைல்கல் ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார உறவுகளை ஆழப்படுத்துவதற்கான வலுவான அரசியல் விருப்பத்தையும் பகிரப்பட்ட லட்சியத்தையும் பிரதிபலிப்பதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் தொழில் முனைவோர், விவசாயிகள், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள், மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு ஏராளமான வாய்ப்புகள் உருவாகும் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். ஓமன், இங்கிலாந்து, ஐரோப்பிய யூனியன், ஐக்கிய அரபு அமீரகம், ஆஸ்திரேலியா மற்றும் மொரீஷியஸ் ஆகிய நாடுகளுக்கு பிறகு கடந்த சில ஆண்டுகளில் இந்தியா மேற்கொள்ளும் ஏழாவது சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் இதுவாகும். புகழ்பெற்ற கணித மேதை சீனிவாச ராமானுஜத்தின் பிறந்த நாளான இன்று தேசிய கணித தினம் அனுசரிக்கப்படுகிறது. அறிவியல் முன்னேற்றம் மற்றும் அன்றாட வாழ்வில் கணிதத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கும் வகையில் கல்வி நிறுவனங்கள், ஆராய்ச்சி அமைப்புகள் மற்றும் கல்வி மன்றங்கள் முழுவதும் இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. கணிதத்துறைக்கு ராமானுஜன் ஆற்றிய அசாதாரண பங்களிப்புகளை அங்கீகரிக்கும் விதமாக டிசம்பர் இருபத்தி இரண்டு தேசிய கணித தினமாக கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. அடுத்த ஆண்டான இரண்டாயிரத்து பனிரெண்டு நாடு முழுவதும் தேசிய கணித ஆண்டாக அனுசரிக்கப்பட்டு கணித கற்றல் மற்றும் ஆராய்ச்சிக்கு மேலும் நிறுவன ரீதியான உத்வேகம் அளிக்கப்பட்டது. இந்த நாளையொட்டி மத்திய அமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள பதிவில் தமிழகத்தை சேர்ந்த ராமானுஜம் கணிதத்தில் கண்டறிந்த புதிய கோட்பாடுகள் பலவும் இவ்வுலகினரை ஆச்சரியப்படுத்திய ஒன்றாகும் என்று கூறியுள்ளார். தனது கணித கண்டுபிடிப்புகளால் என்றென்றும் போற்றக்கூடியவராக வாழ்ந்து மறைந்த கணித மேதை சீனிவாச ராமானுஜம் அவர்களை போற்றி வணங்குவோம் என்றும் அமைச்சர் எல் முருகன் தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். கர்நாடகாவை சேர்ந்தவர்கள் ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் வென்றால் ஆறு கோடி ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா அறிவித்துள்ளார். கர்நாடக ஒலிம்பிக் அசோசியேஷன் சார்பில் கர்நாடக ஒலிம்பிக் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து விருது வழங்கும் விழா பெங்களூரில் நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்டு பேசிய சித்தராமையா, கர்நாடகாவை சேர்ந்தவர்கள் ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் வென்றால் ஆறு கோடி ரூபாயும், வெள்ளிப்பதக்கம் வென்றால் நான்கு கோடி ரூபாயும், வெண்கலப் பதக்கம் வென்றால் மூன்று கோடி ரூபாயும் பரிசாக தரப்படும் என்று அறிவித்தார். இது விளையாட்டு வீரர்களை ஊக்குவிப்பதற்காக எடுக்கப்பட்ட முடிவு என்று கூறிய அவர், கர்நாடக விளையாட்டு வீரர்கள் ஒலிம்பிக்கில் நிச்சயம் பதக்கம் வெல்வர் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். எழுத்தாளர்களும் கவிஞர்களும் காலத்தின் இதய துடிப்பாக செயல்பட வேண்டும் என தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஆரோவில் இலக்கிய திருவிழாவின் நிறைவு நாள் நிகழ்வில் கலந்து கொண்டு பேசிய அவர், இந்தியா என்பது வெறும் நிலப்பரப்பு மட்டுமல்ல, அது வேத தத்துவத்தில் வேரூன்றிய பாரத சக்தி ஆகும் என்று குறிப்பிட்டார். உலகமே ஒரு குடும்பம் என்ற இந்த தத்துவமே இந்தியா அழியாத நாடாக நிலைத்திருப்பதன் ரகசியம் என்றும் ஆளுநர் தெரிவித்தார். சமூகத்தின் உணர்வு பூர்வமான பிரிவினராக எழுத்தாளர்களையும் கவிஞர்களையும் குறிப்பிட்ட ஆளுநர், அவர்கள் காலத்தின் இதய துடிப்பாக செயல்பட வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார்.
பதினேழு கோடியே எண்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள அறுபத்தி எட்டு நூலக கட்டடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். தலைமைச் செயலகத்தில் இன்று காணொலி காட்சி மூலமாக அவர் கடலூர், தஞ்சை, நாகையில் ஒன்று புள்ளி ஒன்பது கோடியில் கட்டப்பட்டுள்ள மூன்று கிளை நூலக கட்டடங்களை திறந்து வைத்தார். உத்திரமேரூர், வேளாங்கண்ணி, பள்ளிப்பாளையம் ஆகிய மூன்று புதிய காவல் உட்கோட்டங்களையும் முதலமைச்சர் திறந்து வைத்தார். பள்ளி கல்வித்துறை சார்பில் இருபது மாவட்டங்களில் உள்ள அறுபது அரசு பள்ளிகளில் தொன்னூற்று ஆறு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள முன்னூற்று தொன்னூற்றி இரண்டு புதிய வகுப்பறை கட்டடங்கள், நான்கு ஆய்வக கட்டடங்கள், பதினாறு கழிப்பறை கட்டடங்கள், எட்டு குடிநீர் வசதி பணிகளை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுடன் தமிழ்நாடு அமைச்சர்கள் குழு இன்று பேச்சுவார்த்தை நடத்துகிறது. பழைய ஓய்வூதிய திட்டம், காலி பணியிடங்களை நிரப்புவது என்பன உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றுமாறு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த கோரிக்கைகள் தொடர்பாக சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள நாமக்கல் கவிஞர் மாளிகையில் வைத்து இந்த பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் சங்க நிர்வாகிகளுடன் அமைச்சர்கள் ஏ வ வேலு, தங்கம் தென்னரசு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்துகின்றனர். இந்த பேச்சுவார்த்தையில் அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளுக்கு சுமூக முடிவு எட்டப்படும் என தெரிகிறது.